செய்திக்கதம்பம். இன்றைய செய்தி கதம்பத்தில் கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்ற தமிழக மாணவர்கள் அளித்த பேட்டி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் மருந்துகள் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் வழங்கப்படுவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்ப போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடையே பேசினார் பயிற்சியாளர் திரு கார்த்திக். அவர் பேசுகையில்,
நாங்கள் வந்து சென்னை அண்ணா நகரில் வந்து டவர் பார்க்கில் சிலம்பம் வந்து பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் ஒரு நாற்பது ஆண்டுகளாக எங்கள் தலைமுறை தலைமுறையாக சிலம்பத்தில் தான் இருக்கோம். சிலம்பத்தை கற்றுக் கொடுத்து இப்போ வர யங்ஸ்டருக்கு, சில்ட்ரன்ஸுக்கு எல்லாருக்குமே சிலம்பத்தை கற்றுக் கொடுத்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற அளவுக்கு இப்போ நாங்கள் பயிற்சி கொடுத்து இப்போ இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாந்தேதி கோவாவில் நடைபெற்ற நேஷ்னல் டோர்னமெண்ட்டுக்கு முப்பத்தோரு பேர் வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் சார்பாக, தமிழ்நாடு சார்பாக போயிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மாணவர்கள் வந்து முப்பத்தி ஒரு பேர் முப்பத்தி ஒரு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பம் டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா மூணு வகையாக இருக்குது. ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு மற்றும் தொடுமுறை போட்டி. சில மாணவர்கள் ஒரு ஈவெண்ட்லேயும் சில சில மாணவர்கள் வந்து ரெண்டுலேருந்து மூணு ஈவெண்ட்லேயும் கலந்து கொண்டு ஓவராலாக நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு கோல்டும் பத்தொம்போது சில்வரும் பெற்று ஓவரால் சாம்பியன்ஷிப்பை வென்றிருக்கிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு டிஸ்ட்ரிக்கு, எட்டு ஸ்டேட்டு கலந்துருக்கு. டிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவகங்கை, காரைக்குடி, தேவகோட்டை, புதுக்கோட்டை, திருச்சி, அப்புறம் திருப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு சில டிஸ்ட்ரிக்ட் கலந்தது. மற்றும் ஸ்டேட்டு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், அப்புறம் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லிட்டு மாநிலம் கலந்துருந்தது. சிலம்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஸ்கூல் பசங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு சிலம்பம் வந்து இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்போர்ட்ஸ்லேயும் பசங்க வந்து நல்லா ஈகராக இருக்கணும், எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் போகக்கூடாது, அவங்க வந்து டெடிக்கேஷனாக இருக்கணும், ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து அவங்க நல்லா வரணும், எஜுகேஷனும் நல்லா வரணுக்காக எல்லா ஸ்கூல்லையுமே சிலம்பம் வந்து கற்றுக் கொடுக்கணும் என்று நான் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த போட்டிகள் குறித்து பேசினார் பயிற்சியாளர் ஹேமாவதி. அவர் கூறுகையில்,
நானும் எஸ்பிகே ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட ஒரு master, one of the master. இதில் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தேர்ட்டி ஒன் மெம்பர்ஸ் கலந்துக்கிட்டாங்க கோவாவில். இதில் வந்து ஃபார்ட்டி எயிட் மெடல்ஸ் தங்கப்பதக்கம் பெற்றிருக்காங்க. இதில் வந்து சில்வர்ஸ் வந்து நைன்டீனு, ஃபார்ட்டி எயிட் வந்து கோல்டு. இதில் வந்து எயிட்டீன் ஸ்டேட்டு, எயிட்டீன் டிஸ்ட்ரிக்கு. இதில் வந்து எல்லாருமே வெற்றி பெற்று ஓவரால் சாம்பியன்ஷிப் வந்து பெற்றிருக்காங்க. சிலம்பத்தில் வந்து இன்னும் நல்லா வளர்ச்சி பெறணும் அப்படின்றது ஒரு சில ஸ்கூல்ஸ்க்குலாம் வந்து இதை பற்றி இன்னும் வந்து எதுவுமே தெரியல. ஒரு சில ஸ்கூல்ஸ் மட்டும்தான் அதை பற்றி எடுக்கிறாங்க, கொள்கிறாங்க. ஸோ எல்லா ஸ்கூல்ஸ்க்குமே இந்த அவேர்னஸ் போகணும் அப்படின்றத வந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
இதில் வெற்றி பெற்ற மாணவர்கள் பேசுகையில்,
என் பேர் தீப்ஷிகா. நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து ஃபோர் இயர்ஸாக சிலம்பம் கற்றுட்ருக்கேன். நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ கிளம்பி கோவாவுக்கு போயிருந்தோம். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் எங்களுக்கு மேட்ச்சு சிலம்பத்தில். மொத்தம் அந்த த்ரீ ஈவெண்ட்ஸ் இருந்துச்சு, single stick, double stick, sparring. நான் மூணு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டேன். சொல்லிக் கொடுத்த கிராண்ட் மாஸ்டர் வந்து ராஜா மாஸ்டர், அசிஸ்டன்ட் மாஸ்டர் வந்து கார்த்திக் மாஸ்டர். அதில் வந்து நாங்கள் மொத்தம் முப்பத்தி ஒரு பிளேயர்ஸ், கோல்டு ஃபார்ட்டி எயிட் எடுத்திருந்தோம். நாங்கள் வந்து த்ரீ ஈவெண்ட்ஸ் கலந்த மாதிரி ஒரு forty eight golds, nineteen silvers எடுத்து டோட்டலாக சிக்ஸ்டி செவன் மெடல்ஸ் எடுத்து ஓவர் ஓவரால் சாம்பியன்ஷிப் வாங்கினோம். நான் வந்து single stick, double stick, sparring மூணுத்துலேயுமே gold வாங்கினேன். இதுக்கு நான் போலீஸ் ஆர்மியில் சேரணும்னு விரும்புகிறேன்.
ஸோ என் பேர் வந்து ஆதித்யா கௌதம். நான் ஃபோர்த்து படிக்கிறேன். நான் சிலம்பம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஸோ நேஷ்னல் டோர்னமெண்ட்டுக்கு வந்து நான் கோவா போயிருந்தேன். அங்கே வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் டிஃப்ரெண்ட் ஈவெண்ட்ஸ் இருந்துச்சு. Single stick, double stick, sparring. அதில் வந்து நான் வந்து single stick, double stick, sparring கலந்துருந்தேன். அந்த மூணுத்துலேயும் வந்து நான் வந்து கோல்டு வின் பண்ணியிருந்தேன். டோட்டல் வந்து கோல்டு ஃபார்ட்டி எயிட் மெடல்ஸ், அப்புறம் நைன்டீன் சில்வர் மெடல்ஸ். டோட்டலாக ஓவர் ஓவரால் சாம்பியன்ஷிப்பில் வந்து ரன்னர் அப் ட்ராஃபி வாங்கியிருந்தோம். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. So thanks to our Karthik master, Hema master, to our grand master Raja master and to our parents supporting us.
Tirupattur மாவட்டத்தில் அரசு தலைமை மருத்துவமனையில் குழந்தைகளை பாதிக்கும் நீரிழிவு நோய்க்கான உலக தரம் வாய்ந்த மருந்துகள் வழங்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
தேசிய சுகாதார இயக்கம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்றத்தாழ்வின்றி சமமான மற்றும் தரமான சுகாதார பராமரிப்பு சேவைகளுக்கான உலகளாவிய அணுகலை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தேசிய சுகாதார இயக்கம் தரமிக்க மருத்துவ சேவைகளை வழங்க தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுகிறது. அதன் அடிப்படையில் தேசிய சுகாதார இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ தன்னார்வ தொண்டு நிறுவனம் திருப்பத்தூர் மாவட்ட தொடக்கநிலை இடையீட்டு சேவைகள் மையம் இணைந்து குழந்தைகளுக்கான முதல் வகை நீரிழிவு நோய்க்கான உலக தரம் வாய்ந்த சிகிச்சையை திருப்பத்தூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் வழங்கி வருகிறது. பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு மூன்று மாதத்திற்கான சராசரி குளுக்கோஸ் அளவு உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளை மேற்கொண்டு அவர்களுக்கு தேவையான குளுக்கோஸ் அளவீட்டு கருவிகள், வலியில்லா ஊசிகள், இன்சுலின் பம்ப், குளுக்கோஸ் மருந்துகள் என பல்வேறு சேவைகளை வழங்கியது. முதல் வகை நீரிழிவு நோயால் தமிழகத்தில் மட்டும் சுமார் இருபதாயிரம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சரியான மருந்துகளும் உணவு பழக்கமும் முறையாக கடைபிடித்து வந்தால் இது ஒரு நோயே இல்லை என மருத்துவர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் தெரிவித்தார்.
ஏழு மாத குழந்தையிலிருந்து பதினெட்டு வயது குழந்தைகள் வரை தமிழகத்தில் மட்டும் அரௌண்ட் ஒரு இருபதாயிரம் குழந்தைங்க இருக்குன்னு நம்புகிறோம்.
அண்ட் இந்த குழந்தைங்கள் எல்லோருமே வாழ்நாள் முழுவதும் நான்கு வேளை இன்சுலின் ஊசி போடணும். ஸோ முக்கியமான அறிகுறிகள் ரொம்ப தண்ணி தாகம் நிறைய எடுக்கிறது, யூரின் அடிக்கடி போகிறது, எடை மெலிவு, இதுதான் பெரிய கவலை. இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா சுகர் அளவு ஐநூறு அறநூறு அளவுக்கு போய் இது ஐசியூவில் கோமா அட்மிஷன் கொண்டு போய் போடும். ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால் இதை ஒழுங்காக ட்ரீட் பண்ணால் இது ஒரு நோயே கிடையாது. ஸோ டாக்டர் அருண் தம்புராஜ் தலைமையில், நேஷனல் ஹெல்த் மிஷன் தலைமையில் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
அரசு மருத்துவமனையிலேயே இலவசமாக தங்கள் குழந்தைகளுக்கான மருந்துகள் பெற முடிந்தது மிகவும் உதவியாக உள்ளது என பயனாளிகள் தெரிவித்தனர்.
சென்னைக்கு மாதம் மாதம் போய் ட்ராவல் பண்ணிட்டு வர்றது, காலையில் நாலு மணிக்கு போய் நைட்டு லெவன் ஓ கிளாக் வருது. குழந்தைய கூட்டிகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ இங்கே திருப்பத்தூர் ஜிஹெச்லேயே வந்து எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எல்லா கிட்டு செக் பண்ணுறது எல்லாமே. அதனால் இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
தனியார் ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூப்பிட்டு போனோம். அங்கே வந்து ஒரு ஆறு நாள் இருந்தோம். ஐசியூலேயே மூணு நாள் இருந்தான். அப்புறம் நார்மல் வார்டில் மூணு நாள் இருந்தான். அப்புறம் அங்கேயே ஒன் லேக் மேலே செலவாயிடுச்சு. இங்கே வந்த பின்னாடி எல்லாமே மெடிசன் எல்லாம் ஃப்ரீயாக தரோம் அங்கே தராங்கன்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து இங்கேயே பார்த்துக்குங்க, வேறு எங்கேயும் செலவு பண்ணாதீங்க, இதுக்காக எல்லாமே நாங்கள் இனிமேல் நாங்களே பார்த்துக்குறோம், கேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உலகத்தரம் வாய்ந்த மருந்துகள் அரசு மருத்துவமனையில் வழங்கப்படுவது குழந்தைகளின் உடல் நலம் காப்பதுடன் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பல்லாயிரக்கணக்கான பெற்றோர்களின் சுமையை குறைக்கும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் ஆற்றிய உரை நாட்டு மக்களின் நம்பிக்கையை எடுத்துரைக்கும் வகையில் அமைந்ததாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவதன் மூலம் அதனை குணப்படுத்த முடியும் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சீரான மின் விநியோகத்தை உறுதிப்படுத்தும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மின்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மின்னணு துறையில் ஏராளமான புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வர்த்தகத்தை ஊக்குவிப்பதுடன் நாட்டின் பாரம்பரிய மருந்துகளின் ஏற்றுமதியையும் அதிகரிக்க உதவிடும் என்று ஆயுஷ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.